أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையகத்தின் சார்பாக வாரந்தோறும் வாட்ஸ்அப் வாயிலாக கேட்கப்படுகிற கேள்விகளுக்கான பதில்களை நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வார கேள்விகளுக்கான பதில்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக அஃப்னா என்ற சகோதரி கன்னியாகுமரியிலிருந்து கேட்டிருக்கிறார்கள். உறவுகளை நேசிக்கச் சொல்லி இறைவன் சொல்லியிருக்கிறான், ஆனால் சில உறவுகள் ஒதுக்கி விடுகிறார்கள் என்றால் இவர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்வது, இது குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இன்றைக்கு இருக்கிற இந்த உலகத்தில் பெரும்பான்மையான குடும்பங்களுக்கு மத்தியில் பிரச்சனைகளும் சண்டைகளும் உறவு முறிதலும் ஏற்பட்டு ஏராளமான மனிதர்களுடைய உள்ளங்களில் சங்கடங்கள் நிறைந்திருப்பதை நாம் காண முடிகிறது. உறவு பிரிதலுக்கு என்ன காரணம் என்பதை நாம் ஆய்வு செய்வதை தாண்டி ஏராளமான காரணங்கள், உறவு பிரிவதற்கு ஏராளமான காரணங்கள் இருந்தாலும் கூட இஸ்லாம் உறவு பிரிவதை குறித்து என்ன சொல்லுகிறது? நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான சட்டங்களுக்கும் மனிதர்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். எந்த பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு இலகுவான முறையில் மனிதர்கள் அழகாக விளங்கி கொள்ளக்கூடிய சட்டத்திட்டங்களை தான் இஸ்லாம் வரையறையாக வரையறுத்து வைத்துள்ளது. உறவுகள் குறித்த இந்த சந்தேகங்கள், உறவுகளுக்கு மத்தியில் ஏற்படுகிற பிளவுகள் குறித்த ஏராளமான கேள்விகளுக்கு இஸ்லாம் அழகிய முறையில் பதில்களை சொல்வதை பார்க்கிறோம். நாம் பிறரிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், தாயாக இருந்தால் அவர்களிடத்தில் எப்படி நாம் உறவை பேண வேண்டும், தந்தையாக இருந்தால் அவரை நாம் எந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும், சகோதர சகோதரிகள், மகரமான உறவு, மகரம் அல்லாத உறவுகள், இது போன்ற ஏராளமான உறவு முறைகளை நாம் எப்படி பேண வேண்டும் என்கின்ற ஒரு வரையறையை இஸ்லாம் நமக்கு அழகான முறையில் சொல்லி தந்திருக்கிறது. ஒரு குடும்பத்தார் மற்றொரு குடும்பத்தோடு உறவில் இருக்கிற போது, இரக்கமாக இருக்கிற போது, இப்போது இஸ்லாம் அவர்கள் குறித்து என்ன சொல்லுகிறது? ஒருவர் அந்த தன்னுடைய இரத்த பந்த உறவோடு நீட்டிப்பதால் அவருக்கு என்ன நன்மை இருக்கிறது?
அல்லது அவர் அதை விட்டு விலகிச் செல்வதால் அவருக்கு என்ன தீமைகள் இருக்கிறது என்கின்ற முழு சட்டத்திட்டங்களையும் இஸ்லாமிய மார்க்கம் தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறது. ஒருவர் இந்த உலகத்திலே வாழுகிற போது அவர் ஒரு மனிதரை சார்ந்திருக்கக்கூடியவராக இருக்கிறார். தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ பெற்றோரையோ அதே போன்று தன்னுடைய சகோதர சகோதரிகளையோ அல்லது கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ சார்ந்து இருக்கக்கூடியவர்களாகத்தான் இன்றைக்கு இருக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கிற மனிதர்கள் அதன் மூலம் அவர்கள் பெறுகிற இறைவன் புறத்திலிருந்து அவர்களுக்கு கிடைக்கிற நன்மைகளும் வெகுமதிகளும் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கிற பெரும்பான்மையான பிரச்சனைகள், குடும்ப பிளவுகள் சில வார்த்தைகள் மூலமாகவும் சில செயல்பாட்டுகள் மூலமாகவும் ஏற்படுகிறது. ஒருவர் சில சொற்களை சொல்லிவிடுவார் அல்லது தவறுதலாக பேசியிருப்பார். அதற்கு வீட்டில் இருப்பவர்கள் கோபம் கொண்டு அவரை அந்த உறவிலிருந்து விலக்கி வைத்து விடுவார், குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வச்சிருவாங்க, நல்லது கெட்டதுக்கு சேர்க்க மாட்டாங்க. அப்ப இந்த உறவு குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்ற கருத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பாக இஸ்லாம் இந்த உறவை எந்த அளவிற்கு வலியுறுத்துகிறது, உறவு பேணுறதுல என்ன நன்மை இருக்குது, நான் ஒரு சகோதரனாக ஒரு தாயாக தந்தையாக அப்படி நான் உறவை பேணி இருப்பதா எனக்கு என்ன நன்மை கிடைக்கிறது என்று நாம் திருமறை குரானையும் நபிகளாருடைய பொன்மொழிகளையும் அணுகுகிற போது ஏராளமான அற்புதமான வசனங்களும் செய்திகளும் கிடைக்கிறது. அதில் முதலாவதாக நீங்கள் பார்க்கலாம், சஹீஹ் புகாரியிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் அஹப்ப ஐயுபுசத்தலஹு ஃபி ரிஸ்கிஹி, யாருக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத் செய்யப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, வயுன்ச லஹு ஃபி அஸ்ரிஹி, தன்னுடைய வாழ்க்கையினுடைய நாட்கள் வாழ்நாட்கள் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறார். ரெண்டு ஆசை மனுஷனுக்கு. ஒன்னே பொருளாதாரம் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருடைய உள்ளத்திலும் உண்டு. காசு பணம் கிடைச்சிராதா, அல்லாஹ் பொருளாதாரத்தை தந்துட மாட்டானா, அதிகமான பொருளாதாரம் கொண்டு இந்த உலகத்துல வாழ்ந்துட மாட்டேனான்ற ஆசை ஒண்ணு. ரெண்டாவது ஆசை என்ன, எனக்கு வாழ்நாட்கள் நீட்டிக்கப்பட்டு விடாதா, ஒரு ஐம்பது வயசு வரை வாழ்ற நானு ஒரு அறுபது எழுபது வரை வாழ்ந்துடக்கூடாதா, ஒரு எழுபது வரைக்கும் வாழ்றாரு ஒரு எண்பது வரைக்கும் வாழ்ந்துடக்கூடாதா என்ற ஆசை மனிதனுக்கு இருக்கத்தான் செய்யும். இது யதார்த்தமான ஒன்று. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படித்தான் சொன்னார்கள். மனிதனுக்கு இரண்டு ஆசைகள் கூட சேர்ந்து பயணிக்கிறது, பொருளாதார ஆசை, வயசு ஆசை. நாள் நீடிக்கப்பட வேண்டும், அப்படி நாள் போயிட்டே இருக்கட்டும் என்ற ஆசை மனிதனுக்கு உண்டு. அதை இஸ்லாம் கருத்தில் கொண்டு ரெண்டும் நீட்டிக்கப்படணும், பொருளாதாரத்திலையும் பரக்கத்து வேணும், வாழ்நாடும் நீடிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் ஃபல் யசில் ரஹிமஹும், அப்படி யாரெல்லாம் நினைச்சு சந்தோஷப்படுறோமோ ஆசைப்படுறோமோ அல்லாஹ் எனக்கு தந்துடணும்னு நம்ம நினைக்கிறோமோ அவர்களுக்கு ஒரு இலகுவான வழி, இதை செய்யுங்க, இதை செஞ்சா நீங்க அதை அடைஞ்சிடலாம். அதுக்கு என்ன சொல்றாங்க, அவர் தனது உறவை பேணிக் கொள்ளட்டும், உறவினர்களோடு சகஜமாக இருந்து கொள்ளட்டும் என்ற ஒரு அறிவுரை சொல்வதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் மற்றும் ஒரு தருணத்தில் இந்த உறவு குறித்து அல்லாஹ் பேசியதாக, அல்லாஹ் ரசூலுல்லாஹ்ட்ட சில செய்திகளை சொல்லித்தான் சொல்ல சொல்லுவான். அல்லாஹ் இப்படி சொன்னா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அப்படி சொன்ன செய்தியில இந்த செய்தியை நீங்கள் செய் புகாரியிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பார்க்கலாம். அர் ரஹிம் ஷிஜ்னத்தும், இந்த உறவு என்பது அல்லாஹ்வுடைய கிளைகளிலிருந்து ஒரு கிளை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்லிவிட்டு அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்லி சொல்ல சொல்லுகிறான், ஃபமன் வசலஹா, யார் அதை இணைத்து வாழுகிறாரோ வசல்துஹு, அவரோடு நானும் இணைந்து வாழுகிறேன். உறவை பேணி நடந்தால் நமக்கும் அந்த அடியானுக்கும் இடையான உறவு நீடிக்கும். ஃபமன் கத்தாகா, யார் அதை முறித்து விடுகிறாரோ அவருக்கும் நமக்குமான உறவு முடிந்து விட்டது. அல்லாஹ் சொல்றதை கவனிங்க. சேர்ந்திருந்தா நம்ம ரெண்டு பேருக்குமான உறவு சேர்ந்திருக்கும், அடியார் இறைவன் என்ற உறவு நீடிக்கும். ஒருவேளை அந்த அடியார் உறவை பேணுகிற விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியமாக பொடுபோக்குத்தனமாக அந்த உறவை பேணாமல் இருப்பாரேயானால் அங்க நம்மளும் அவரை அப்படித்தான் இருப்போம். முறிச்சா நம்மளும் முறிச்சிரும், சேர்ந்திருந்தா நம்மளும் சேர்ந்திருப்போம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார்கள். எப்படி உறவு இருக்கக்கூடாது, அவங்க செஞ்சா நான் செய்வேன், அவங்க செய்யலைன்னா நான் செய்ய மாட்டேன் என்ற ஒரு உறவு ஒருவரிடத்தில் இருக்குமே ஆனால் அது ஆரோக்கியமான உறவாக இருக்காது என்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். சஹீஹ் புகாரியிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது இலக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லைசல் வாசிலுல் பில் முகாஃபி வலாக்கினில் வாசிலுள்ளதி இதா கத்தகத் ரஹிமுஹு வசலஹா. உண்மையிலே உறவை பேணக்கூடியவர் என்றால் யார் தெரியுமா? உறவு முறிந்து விட்டது, பேச மாட்டோம், சண்டை, உன்னை சேர்க்க மாட்டோம்னு ஒரு ஆள் தூக்கி தள்ளி வச்சுட்டாங்க குடும்பத்துல இருந்து. இப்ப நீங்க என்னடா நீங்களே போயிட்டீங்க, என்னை தள்ளி வச்சுட்டீங்க, இப்ப நான் எதுக்கு உங்கள்கிட்ட வந்து சேரணும், உங்களோடு நான் உறவு கொள்வதற்கு எனக்கு என்ன அருகதை இருக்குது, அப்படிலாம் சேர முடியாது என்று இவரும் பெருமை கொண்டு இவரும் அதை துச்சமாக கருதி அந்த உறவு பேணுகிற விஷயத்தில் அலட்சிய போக்கோடு அவர்களை விட்டுவிட்டு செல்வாரேயானால் அது உண்மையிலே உறவு பேணுறது கிடையாது. செஞ்சா தான் செய்வேன், தந்தா தான் தருவேன், நீ இப்படி இருந்தா நான் இப்படி தான் இருப்பேன் என்று இருப்பது உறவை பேணுவது அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அதில் அந்த செய்தியை சொல்வதென்றால் லைசல் வாசிலு பில் முகாஃபி, உண்மையிலே உறவை பேணுபவர் என்றால் இதா கத்தகத் ரஹிமுஹு வசலஹா, அது முறிஞ்சிட்டாலும் சரி, முறிஞ்சிருச்சா அதை சேர்ந்து பேணி வாழணும் என்கின்ற இந்த ஒரு அறிவுரையைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக பார்க்கிறோம். அப்ப உறவு முறிந்து விட்டாலும் அந்த உறவோடு சேர்ந்திருப்பதுதான் இஸ்லாம் காட்டுகிற ஒரு அழகிய வழிமுறை. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக செவியுற்ற சஹாபி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதை கேட்டு அறிவிக்கிறார் ஜுபைர் பின் முத்தையம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை சஹீஹ் புகாரியிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது இலக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். லா யதகுலுல் ஜன்னத்த காத்தின், யார் உறவை முறித்து வாழுகிறாரோ, உறவை பேணாமல் நடக்கிறாரோ அவர் சுவனத்திற்கு செல்ல முடியாது. சுவனத்திற்கு செல்வதுதான் ஒட்டுமொத்த ஈமான்தாரிகளுடைய எண்ணம், ஆசை அதுதான். சுவனம்தான் இலக்கு, சுவனத்தை விட்டு வேற ஒன்றும் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் ஏராளமான அமல்களை செய்கிறோம். அப்படி இருக்கிற போது சுவனத்திற்கு செல்வதற்கு இது ஒரு தடையாக வந்துவிடக்கூடாது. அவங்க சண்டை போட்டாங்களா, பேசாம போயிட்டாங்களா, தள்ளி வச்சுட்டாங்களா, இருந்தாலும் இறைவன் எனக்கு உறவை பேண சொல்லியிருக்கிறான், உறவு விஷயத்தில் இறைவன் எனக்கு இப்படியான ஒரு அழகிய வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறான், எச்சரிக்கை செய்திருக்கிறான். எனவே யார் என்னை உறவில் பிரித்து வைத்தாலும் சரி, அந்த உறவை நான் பேணுகிற விஷயத்தில் மிக கவனமாக இருப்பேன் என்பதை நாம் உள்ளத்தில் ஆழமாக வைத்து, எந்த அளவிற்கு உறவு நம்மிடத்திலிருந்து விலகி சென்றாலும் அவர்களோடு பேசுவது, அவர்களோடு தொடர்பில் இருப்பது, அவர்களை விட்டு நாம் விலகி விடாமல் என்னால் முடிந்தவரை நான் இந்த அளவுக்கு உறவை பேணுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ஏற்படுத்திடணும். அவங்களும் போயிட்டாங்க, நானும் இப்படிதான் இருப்பேன்னு நம்ம விலகி இருக்கிறது இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய ஒரு வழியாக இருக்காது. அது சரியான ஒரு நடைமுறையும் அல்ல என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக, பிறர் நலம் நாடுவது இஸ்லாம் என்று இஸ்லாம் கூறுகிறது. எந்தெந்த சந்தர்ப்பங்களில் நாம் பிறர் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாகவே நாம் பயணிக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே நீங்கள் தொண்ணூற்றி ஐந்தாவது இலக்கத்தில் பார்க்கலாம். இஸ்லாம் என்றால் என்ன என்பதற்கான ஒரு ஒட்டுமொத்த வார்த்தைக்கான விளக்கமும் இந்த ஒற்றை வரி சொல்லி முடிக்கிறது. இஸ்லாம் குறித்து ஏராளமான கருத்துக்கள், ஏராளமான விளக்கங்கள் சொல்லப்பட்டாலும் அத்தீனு அந்நசிஹா, இஸ்லாம் என்றாலே, மார்க்கம் என்றாலே பிறர் நலம் நாடுவது, இஸ்லாம்னாலே பிறர் நலம் நாடுவது என்ற ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சென்றார்கள். இந்த செய்தியை சொன்ன அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் திரும்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், லிமன் ரசூலுல்லாஹ், யாருக்கு பிறர் நலம் நாடணும்? அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பட்டியல் போட்டு சொன்னார்கள். அந்த பட்டியலில் பிற மக்களுக்கு உதவி செய்வது, பொதுமக்களுக்கு உதவி செய்யும், யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ பாதிக்கப்பட்டோருக்கு உதவி செய்ய வேண்டும், அதுவும் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டது. இப்ப பிறருக்கு உதவி செய்கிற, பிறர் நலம் நாடுவது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. பிறருக்கு உதவி செய். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், மன் அஹ்யாஹா ஃபகா அன்னமா அஹ்யன்னாஸ ஜமியா, யார் ஒரே ஒரு உயிரை வாழ வைக்கிறாரோ ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற உயிரையும் வாழ வைத்தவர் போன்றாவார். அப்ப இந்த வசனத்தின் மூலமாக, இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற கருத்து என்ன? இந்த உலகத்தில் வாழ்பவர் யாராக இருக்கட்டும், முஸ்லிம் என்று பார்க்க வேண்டாம், கிறிஸ்தவர் என்று பார்க்க வேண்டாம், புத்தர், பௌத்தர், சமண மதத்தை சார்ந்தவர் என்று எந்த மதம் பாராமல், அவர் இந்த மதத்தை சார்ந்தவர் என்று அவருக்கு பார்த்து உதவி செய்யாமல், பொதுவாக ஒட்டுமொத்த மனிதர்களை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். மனித சமுதாயம் பாதிக்கப்பட்டால், உனக்கு கண்ணெதிரே இருக்கிற ஒரு சகோதரன் பாதிக்கப்பட்டால் அவனுக்கு உதவி செய் என்று வலியுறுத்தி சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அப்ப பிறர் நலனில் எப்போது நாம் அக்கறை செலுத்த வேண்டும்? இப்ப எனக்கே முடியல, நானே படுத்த படுக்கையா இருக்கிறேன், எப்போங்க நான் போய் பக்கத்தாளுக்கு செய்ய முடியுமா? அப்படி இருக்கிற சூழல் நான் பிறருக்கு உதவி செய்ய முடியுமா? முடியாது. என்னால் எது முடியுமோ, குடும்பத்தாருக்கு உதவி செய்கிற விதம் உண்டு, அதே போன்று வெளியில் வியாபாரத்தின் மூலமாக பிறருக்கு உதவி செய்வது உண்டு, நான் பயணிக்கிற பாதையில் உதவி செய்வது உண்டு, பள்ளிவாசலுக்கு தொலை வருகிற போது பள்ளிவாசலில் உதவி செய்வது உண்டு. இப்படி நீங்க உதவிகளை பிரித்து பார்ப்பீர்களே ஆனால் பிறருக்கு நலன் நாடுவது என்பது பல வகைகளில் பிரித்து சொல்ல இயலும். என்னால் சக்திக்கு உட்பட்டு என்னால் எது செய்ய முடியும்? இப்போ ஒரு முள்ளு பார்க்கிறேன், கல்லு பார்க்கிறேன், அதே போன்று ஒரு மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற ஒரு விஷயத்தை நான் பார்க்கிற போது என்னுடைய உள்ளத்தில் பாதிப்பு ஏற்படும் என்ற நெருடல் ஏற்படுது. இன்னைக்கெல்லாம் நீங்க உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இன்றைக்கு எல்லா மனிதனுடைய உள்ளத்திலும் யதார்த்தமாகவே அமைந்துவிட்ட பிறர் நலனில் அக்கறை கொள்கிற ஒரே ஒரு விஷயம், மற்ற மற்ற விஷயங்களை மனிதர்கள் எப்படியோ தெரியல, ஒரே ஒரு விஷயத்தில் மனிதர்கள் எப்படி என்றால், பைக்கில் ஒரு ஆள் போறாரு, பைக் எடுத்துட்டு போகும்போது ஸ்டாண்ட் எடுக்கல, ஸ்டாண்ட் எடுக்கல என்ன ஆகும், வளையிற இடத்துல கீழே தட்டி விழுந்துருவாரு, அவர் அங்க இருக்கிறவங்க தூக்கி விடணும். இதுதான் யதார்த்தமான ஒரு நிலை, ஸ்டாண்ட் எடுக்காம போயிட்டா. இப்ப மனித சமூகத்தினுடைய நிலை என்ன தெரியுமா? ஸ்டாண்டை பார்த்தாலே பதறி போயிடுறோம். ஸ்டாண்டு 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 ஸ்டாண்ட் எடுத்து விடுங்க என்று ஸ்டாண்டை நாம் அவ்வளவு கவனமாக கவனித்து பிற நலனை அக்கறை கொடுக்கணும். நம்ம அறியாம வந்துடும். நம்ம யாரும் சொல்லணும் அவசியம் இல்லை, இது நமக்கு யாரும் கற்றுக் கொடுக்கவும் இல்லை. எல்லாரும் சொல்லி சொல்லி பழகி பழகி ஒரு மனுஷன் ஸ்டாண்ட் எடுக்காம போயிட்டாலே நம்ம பதறிடுவோம். ஸ்டாண்ட் எடுங்க ஸ்டாண்ட் எடுங்கன்னு எங்கேயோ இருந்தாலும் இன்னொரு ஆளுக்கு சைகை செய்வதெல்லாம் பார்க்கிறோம். அப்போ பிறர் நலனில் என்னால் எப்படி அக்கறை கொள்ள முடியும் என்றால், பிறர் நலனை நான் எப்போது நாட முடியும் என்றால், எனக்கு சக்திக்கு உட்பட்டு. இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு சொல்லுது, அண்டை வீட்டுக்காரர் பசித்திருக்க தான் மட்டும் உணவு புசிப்பவன் என்பவன் இஸ்லாத்தில் நம்மை சார்ந்தவன் இல்லை. அவன் பட்டினியில் கிடக்கிறான், நீ மட்டும் என்ன ருசியா வச்சு சாப்பிட்ற, அவனுக்கும் கொடுத்து சாப்பிடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னாங்க, ஒருவர் தன் வீட்டில் குழம்பு சமைத்தால் மற்றவருக்கு அதில் தண்ணீர் வைத்து கொடுக்கட்டும். பக்கத்து வீட்டுக்காரன் சாப்பிடலையா, அவருக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொடு, எல்லாம் சேர்ந்து சாப்பிடுங்க. இப்போ இப்படி பிறர் நலனை அக்கறை கொண்ட மார்க்கம். அதே போன்று இன்னும் எந்த அளவுக்கு பிறர் நலனை அக்கறை உள்ள மார்க்கம் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொன்னாங்க, ஒரு ஆளுக்கு நான் கொடுக்குறேன், கொடுக்கும்போது ஓட்டையை உடசலை கிழிஞ்சதை கொடுத்துடக்கூடாது, அதை இஸ்லாம் வலியுறுத்தல. உனக்கு எதை நீ விரும்புவாய் அதை சகோதரனுக்கு கொடு. இப்போ நான் ஒரு ஆள் கொடுக்குறேன்னு வைங்களேன், ஆடை சார்ந்த விஷயங்கள், உணவு சார்ந்த விஷயங்கள், அதை நான் எதை விரும்புவேன், வீணா போன சாப்பாடை கொடுத்துடக்கூடாது, கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை கொடுத்துடாத, உனக்கு எதை விரும்புவியோ அதை கொடு. இப்போ எந்த அளவுக்கு பிறர் நலன் அக்கறை கொண்டுள்ள மார்க்கம் என்பதை பாருங்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறர் நலனில் தான் மிக அக்கறையோடு இருந்திருக்கிறார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்கன்னா, மக்களுக்கு மக்களுடைய நலனை அக்கறை கொண்டவர். ஆட்சி தலைவர் என்பதால் அல்ல, ஆன்மீக தலைவர் என்பதால் அல்ல, ஒரு சாதாரண மனிதராக மனிதராக பயணிக்கிற போதும் பிறர் நலனில் அக்கறை கொண்டவராகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது. ஒரு முஸ்லீம் என்றால் யார்? பிற சகோதரன் பாதிக்கப்பட்டிருக்கிற போது அவனுடைய பாதிப்பின் போது சென்று உதவி செய்பவர். பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார், நான் கண்டும் காணாமல் செல்லும் போது நான் நான் முஸ்லீம் என்ற கேட்டகரியை விட்டு வெளியே போயிடுறேன். அப்ப அப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் என்றால் அவன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பாதிப்பில் சென்று உதவுவது. அப்ப இஸ்லாம் எந்த அளவிற்கு இந்த பிறர் நலனை அக்கறை கொள்வதை நமக்கு வலியுறுத்துகிறது என்பதை நாம் இந்த இது போன்ற செய்திகளில் அறிந்து கொள்கிறோம். எனவே பிறர் நலனில் என்னால் எந்த அளவிற்கு முடிந்தவரை என்னால் எப்படியெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த வரையறைக்கு உட்பட்டு தான் நான் உதவி செய்ய முடியும். என்னால் முடியவில்லை, எனக்கு சக்தி இல்லை, என்னால் செய்ய முடியவில்லை என்றால் அதை இறைவன் குற்றம் பிடிக்க மாட்டான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக ஹுசைன் என்ற சகோதரர் சென்னையிலிருந்து கேட்டிருக்கிறாங்க, குழந்தைக்கு பெயர் சூட்டுவது இஸ்லாத்தில் எப்படி, முழுமையாக விளக்கம் தரவும், குழந்தை பிறந்தால் என்னென்ன சடங்குகள் செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுகிற அந்த ஒரு விஷயத்தில் இஸ்லாமிய சமூகத்தினுடைய நிலை எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால், சொல்வதற்கே மிகவும் கூச்சமான ஒரு நிலையில்தான் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். கொண்டாட்டங்கள் என்ற பெயரில் பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுகிற அதையும் ஒரு கொண்டாட்டமாக ஒரு விழாவாக எடுத்து நடத்துகிற இஸ்லாமியர்களும் உண்டு. ஆனால் இஸ்லாம் இப்படி நம்மை செய்ய சொல்லுகிறதா, இஸ்லாம் இதை ஆதரிக்கிறதா என்றால் இல்லை. எந்த அளவிற்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் காலத்தில் பிறந்த எத்தனையோ குழந்தைகளுக்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள். எத்தனையோ குழந்தைகள் அவர்கள் காலத்தில் பிறந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தைகள் இருந்தார்கள், பேரர் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் விழா கொண்டாடப்படவில்லை. அசுலா அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு ஒரு விழா கொண்டாடினாங்களா? பெயர் சூட்டும் போது அதுக்கென்ன தனியாக ஒரு விழா கொண்டாடினாங்களா? இன்றைக்கு இருக்கிற ஆடம்பரங்களை போன்று கூத்து கும்மாளங்கள், பாட்டு கச்சேரிகள் நடத்தப்படுகிறது, அது போன்றெல்லாம் இல்லை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குழந்தை பிறந்து விட்டால் தனி சடங்கு சம்பிரதாயங்கள் கிடையாது. அந்த குழந்தை பிறந்துருச்சுன்றதுக்கு சிறப்பு எதுவும் கிடையாது. இன்றைக்கு இருக்கிற முஸ்லீம்களிடத்தில் இஸ்லாம் மறைந்து இன்றைக்கு இருக்கிற மாற்று மத கலாச்சாரங்கள் புகுந்து விட்டது. அப்ப இன்றைக்கு பெயர் சூட்டுகிற விதம் எப்படி இருக்கிறது? ஒரு பெயர் சூட்ட வேண்டும் என்றால் ஆலிம கூப்பிடணும், அதே போன்று பள்ளிவாசலில் பாங்கு சொல்லுகிற முஅத்தினை அழைக்கணும், அவங்க வந்து தான் பாங்கு சொல்லணும் என்று ஒரு நடைமுறை இன்றைக்கும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தின் மத்தியில் இருக்கிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஏராளமான குழந்தைகள் பிறந்தார்கள். பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் ரசூலாவே பேர் வச்சுட்டு வந்தாங்களா? எல்லா பிள்ளைகளும் பிறந்த உடனே ரசூலாட்ட கொண்டு வந்து பேர் வச்சாங்களா? இல்லை, அப்படி எந்த ஒரு செய்தியும் பார்க்க முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கொண்டு வரப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் ரசூலா பேர் வச்சிருக்கிறாங்க. ரசூலாட்ட கொண்டு வரப்படாத பிள்ளைகளுக்கு ரசூலா பேர் வைக்கல.
அப்ப இதை நம்ம விளங்கிக்கிறணும். இவர் ஆலிம் தான் வைக்கணும், அறிந்தவர்கள் தான் பெயர் வைக்க வேண்டும் என்ற நிலை இல்லை. அப்ப எப்படி பெயர் வைக்கிறது, பெயர் வைப்பதற்கான ஒரு முறை என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமியத்தில் இருக்கிற நிலை என்னவென்றால், பெயர் வைக்கும் போதே அழகான பெயர் சூட்ட வேண்டும் என்ற நிலை மறைந்து விட்டது. அழகிய பெயரையே சூட்டணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சை முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹ் எந்த அளவிற்கு சொல்லி காட்டுகிறான் என்றால், உங்கள் பெயர்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது எதுவென்றால் அப்துல்லாஹ் என்றும் அப்துர் ரஹ்மான் என்ற பெயரும் தான். அல்லாஹ்வுக்கு விருப்பமான பெயர் எதுனா அப்துல்லா, அப்துர் ரஹ்மான், இந்த ரெண்டு பேரும் அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான பெயர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் எந்த அளவுக்கு சொன்னாங்க, மறுமை நாளில் நீங்கள் உங்களுடைய தந்தையின் பெயருடன் தான் சேர்த்து அழைக்கப்படுவீர்கள். வாப்பா பேரை சொல்லித்தான் சேர்த்து சேர்த்து கூப்பிடுவாங்க. அப்ப இதை நம்ம விளங்கிக்கிறணும். அப்ப பெயர் வைக்கிற போது கண்ணியமான பெயர்களை சூட்ட வேண்டும். இன்னைக்கு ரெண்டு எழுத்துல மூன்று எழுத்துல டிசைன் டிசைனா பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இஸ்லாத்தினுடைய வரையறை தாண்டியும் பேர் வைக்கிறார்கள். அதையெல்லாம் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை, அதை கற்றுத்தரவும் இல்லை. எந்த அளவுக்கு பேர் வைக்கக்கூடாது அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இணை வைப்பு கலந்த பெயர்கள் வைத்து விடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இணை வைப்பான வார்த்தைகள் நிறைந்த பெயர்களை நாம் வைத்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கணும். இறைவனுக்கு இணையாக்கக்கூடிய சில வார்த்தைகள் இருக்கும், அது மாதிரியான பெயர்களை வச்சிடக்கூடாது. ஷாகுல் ஹமீது, ஷாஜகானு, இது மாதிரியான பெயர்களை வச்சிடக்கூடாது, அதையும் நம்ம தவிர்த்துக்கிறணும். அதே போன்று சம்பந்தம் இல்லாத அர்த்தமற்ற பெயர்களை வச்சிடக்கூடாது. அர்த்தமற்ற பெயர்கள்லாம் எப்படி, காட்டுபாவா, ஆத்தங்கரையா என்று ஊர் பெயரையும் அங்க இருக்கிற தர்காக்களில் இருக்கக்கூடிய பெயர்களையுமே எடுத்து வைக்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது. அப்ப அதையும் நம்ம முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கணும். இது மாதிரியான அர்த்தமற்ற பெயர்களை வைப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நல்ல அழகான பெயர்கள், சஹாபாக்களுடைய பெயர்கள், அதே போன்று நபிமார்களுடைய பெயர்கள் எல்லாம் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு குழந்தை கொண்டு வரப்படுகிறது. குழந்தையை கொண்டு வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுவதற்கு இப்ராஹிம் என்று பெயர் வைத்தார்கள். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு பேரித்தம்பழத்தை தன்னுடைய வாயில் மென்று அந்த பிள்ளையினுடைய வாயில் வைத்தார்கள் என்ற செய்தியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிற செய்தி என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பிள்ளை கொண்டு வரப்பட்டது, பெயர் சூட்டப்பட்டது, விழாவாக கொண்டாடப்படவில்லை. வந்து ரசூலாட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க, வந்து பேர் வைக்கணுங்கிறாங்க, ரசூல்லா பேர் வைக்கிறாங்க, அதற்கு விழா கொண்டாடப்படவில்லை, ஆடம்பரமாக்கப்படவில்லை, அதற்கென்று தனி சடங்கு சம்பிரதாயங்கள் வைக்கப்படவில்லை. அப்ப இதையெல்லாம் நம்ம விளங்கிக்கணும். ரசூல்லா இப்படிதான் செஞ்சிருக்கிறாங்க, சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம விளங்கிடணும். அடுத்து என்ன, அதே போன்று இந்த பிள்ளைக்கு பேர் சூட்டுவது என்பதை ஏழாவது நாளில் அமைத்துக் கொள்ளலாம். எப்படி அக்கீக்கா கொடுத்து தலைமுடியை களைந்து பெயர் சூட்டுவது ஏழாம் நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வதற்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்ப இதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குழந்தைக்கு பெயர் சூட்டுவது ஏழாவது நாள் தான் செய்ய வேண்டும் என்று அல்ல.
அதுக்கு முன்னாடியும் வைக்கலாம், அல்லது அதற்கு பின்னாலும் வைத்துக் கொள்ளலாம். அப்போ அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ இந்த வரையறையை உட்பட்டு இஸ்லாம் காட்டி தந்திருக்கிற இந்த அழகிய நடைமுறைகளை கையில் எடுத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அழகான பெயர்களை சூட்ட வேண்டும். அதன் மூலமாக அவர்கள் அந்த பெயர்களுக்கேற்ப சாலிகானவர்களாக வளர்வதற்கு இறைவனிடத்தில் பிரார்த்திக்கணும். சாபீர்னு பேர் வச்சோம்னா அது பொறுமையா பொறுமைசாலியாகவே வளர வேண்டும் என்று எதிர்பார்க்கணும். இப்போ அர்த்தமுள்ள பெயர்களை வைத்து அந்த அர்த்தத்திற்கேற்ப செயல்பாடுகளை இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். அப்போ நல்ல நல்ல பெயர்களை சூட்ட வேண்டும். அதே போன்று அதில் எந்த ஒரு இணைப்பான பெயர்கள் கலந்துவிடக்கூடாது. பெயர் சூட்டுகிற போது எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயங்களும் என்று இஸ்லாம் காட்டித்தரவில்லை என்பதை நாம் இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். இந்த வாரத்தினுடைய கேள்விகளுக்கான பதில்கள் இதோடு நிறைவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்திற்குரிய கேள்விகளுக்கான பதில்களை அடுத்த வாரம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.